திமுக அதிமுக மீது வெறுப்பு இருக்கு. காங்கிரஸ் அதிமுக உறவுக்கான பாலம் திருநாவுக்கரசு. காங்கிரஸ் தனித்து களம் காண போகிறதா? விஜய்க்கு திமுக கூட்டணி சேருவது முரண்பாடு, அதிமுகவோட கூட்டணி சேருவது முரண்பாடு, காங்கிரஸோடு சேருவது உடன்பாடு. காங்கிரஸ் கட்சியினுடைய ஆலோசகராக புஸ்ஸி ஆனந்த் விஜயை காங்கிரஸ் விஜயை நம்புது. ஈவி கே இளங்கோவ நடப்பதே காமராஜ் ஆட்சி ஆயா, அப்புறம் எதுக்கு காங்கிரஸ் ஆட்சி இங்க?
ம். காமராஜ் அப்படின்னு சொல்றாரு.
பல பிரதமர்களை உருவாக்கிய காமராஜ கருணாநிதி இந்திரா காந்தியோட சேர்ந்து என்ன பண்றாரு?
ம். காலி பண்றாரு.
காலி பண்றாரு.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழக தமிழ பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கூட்டணி மாறுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அந்த ஒரு கொஸ்டின் மார்க் நம்ம கிட்ட வருதுன்னா, ஏதோ செல்லூர் ராஜ் வந்து எக்ஸ் பகுதியில வந்து எனக்கு வந்து இளம் தலைவர் ராகுல் காந்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னமோ நூல் விடுறா போல தெரியுது. உங்க பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க அதை
இல்லை, இப்போ கடந்த வாரம் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர், காங்கிரஸ் கட்சிக்கு சுயமரியாதை உள்ளது, காங்கிரஸ் கட்சி தனித்து இயங்க முடியும். காங்கிரஸ் கட்சி நீண்ட நாட்களுக்கு பிறகு தெலுங்கானாவில் ஆட்சியை பிடித்தது, நீண்ட நாட்களுக்கு பிறகு கர்நாடகாவில் ஆட்சியை பிடித்தது, விரைவில் கேரளாவில் ஆட்சியை பிடிக்கும், தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்கும்.
அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
ஆமா, உடனே ஈவி கே இளங்கோவன் தமிழகத்தில் நடப்பது காமராஜர் ஆட்சி.
ஆமா.
அவர் இது என்ன இதுக்கு பின்னணின்னு கேட்டா, ராகுலுடைய நெருக்கமான நண்பர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த சசிகாந்த் செந்தில், அதே போல ராகுலுக்கு மிக நெருக்கமான வட இந்திய சுனில், அதாவது ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளர், இவர்கள் இரண்டு பேருமே ராகுல்கிட்ட ஒரு கொள்கையை வகுத்து கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மீது வெறுப்பு இருக்கு,
ம்.
அதனால காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வர வைப்பதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் தயார் செய்கிறோம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இப்படி ஒரு முயற்சி செய்யப்பட்டது. எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த தேர்தலில் மூப்பனார் முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஒரு முயற்சி நடந்தது, அது வெற்றி பெறல. எண்பத்தி ஒன்பது, அதாவது எண்பதுல இந்திரா காந்தி முயற்சி, எண்பத்தி ஒன்பதுல எம்ஜி எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மறைவு, எண்பத்தி ஒன்பது தேர்தலில் ஜார்ஜே ரெண்டு பிரிஞ்சு போச்சு.
ஆமா.
மூப்பனார் முதலமைச்சர் ஆவதற்கான முயற்சியை காங்கிரஸ் தனித்து நின்று தேர்தலை சந்திக்குது. அந்த தேர்தலை காங்கிரஸ் ஜெயிக்கல, திமுக ஆட்சி அமைச்சிருச்சு.
ஜெயிக்கல, திமுக ஜெயிக்கல.
அது அந்த ஒரு விஷ பரீட்சை. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஆறுல காங்கிரஸ் உடைந்து போகிறது, தமாக உருவாகுது ஆஹ் மூப்பனார் தலைமையில தமாக உருவாகி ஆஹ் கூட்டணி வச்சு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற சீட்டை வெற்றி பெறுகிறார்கள்.
உருவாகுது மூப்பனார் தலைமையில திமுக கூட்டணி வைக்கிறாங்க.
இப்படி பல முறை காங்கிரஸ் முயற்சி செய்து முயற்சி செய்து பலன் பூஜ்ஜியமா போச்சு. இப்போ தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஏன் மறுபடியும் ஒரு தனித்து நின்று ஒரு முயற்சி செய்யக்கூடாது? இதுதான் ராகுலுக்கும் யோசனை. இதற்கு நடுவுல இந்த தேர்தலுக்கு முன்பு இருபத்தி அஞ்சு சீட்டுகளை காங்கிரஸ் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து திருநாவுக்கரசு எடப்பாடி தூதரா ராகுலை சந்திக்கிறார். ராகுலை சந்திச்ச பிறகு ராகுல ரொம்ப நன்றி, ஆனால் நான் இப்போ இந்தியா கூட்டணியை உடைக்க முடியாது, திமுக எங்களோடு இருக்கு, எதிர்காலத்தில் இதை பார்ப்போம், இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்து அனுப்பிட்டார். அதனால் இந்த வாக்குறுதி அதிமுகவிற்கு கொடுக்கப்பட்டது. இதை ஒட்டித்தான் திருநாவுக்கரசுக்கு திருச்சி கொடுக்கப்படவில்லை. காங்கிரஸிலிருந்து அவர் எந்த தொகுதிக்கும் அவர் அனுப்பப்படவில்லை. அப்போ காங்கிரஸ் அதிமுக உறவுக்கான பாலம் திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு.
மீண்டும் அதே வேலை செய்கிறார். இப்போ இது செய்த செய்ய ஆரம்பித்த பிறகுதான் செல்வ பெருந்தகை திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா டெல்லியிலிருந்து வர்ற உத்தரவை மீற முடியாது. அப்போ காங்கிரஸ் தனித்து களம் காண போகிறதா இந்த வர சட்டமன்ற தேர்தலில் இப்படின்னு திமுகவுக்கு ஒரு கலக்கம். அதிமுகவை பொறுத்தவரை அதிமுகவுக்கு என்ன கலக்கம்னா, நம்மோடு இவர்கள் கூட்டு சேர போகிறார்களா இல்ல தனித்து நிற்க போகிறார்களா எடப்பாடிக்கு ஒரு கலக்கம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சுனிலும் சசிகாந்த் செந்தில் இரண்டு பேருமே புது கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். என்ன கூட்டணி? விஜய் கூட்டணி. விஜய்க்கு திமுக கூட்டணி சேருவது முரண்பாடு, அதிமுகவோட கூட்டணி சேருவது முரண்பாடு, காங்கிரஸோடு சேருவது உடன்பாடு. யாருக்கு?
விஜய்க்கு.
விஜயுடைய கொள்கை வகுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த், அவரு பாண்டிச்சேரி காங்கிரஸ் கட்சியில ஒரு பெரிய மைண்டு.
ம் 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 ம்
அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய ஆலோசகராக புஸ்ஸி ஆனந்த் விஜயை எங்க கொண்டு சேர்த்திடுவாரு?
காங்கிரஸ்ல.
காங்கிரஸ் பக்கம்.
காங்கிரஸ்ல இணைஞ்சிடுவாருன்றீங்களா விஜய்?
இணைய மாட்டார், கூட்டணி இப்போ நூத்தி நூத்தி ஐம்பது சீட்டு காங்கிரஸ்,
கூட்டணி வைப்பாரு. ம் ம்
எண்பத்தஞ்சு சீட்டு இருக்கு.
ம்
எண்பது எண்பத்தி மூணு எண்பது முப்பது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, மீதி எல்லாம் விஜய்.
ம் அது எப்படி திராவிட கட்சி விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா?
திராவிட கட்சி விடுறாங்களோ விடலையோ, மக்கள் விட்டுருவானான்னு கேளுங்க.
ம்
திராவிட கட்சி ஒண்ணு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை கையில வச்சிருக்கல, மக்கள் விட்டுருவானான்னு கேளுங்க.
ம் ம்
மக்கள் ஒரு கால் திமுக அதிமுக மீது வெறுப்பா, காங்கிரஸ் விஜய் கூட்டணி கொஞ்சம் நல்லா இருக்க.
ம் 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 ம்
எங்க எங்க ரேவந்த் ரெட்டிக்கு வாய்ப்பு வந்தது இல்ல தெலுங்கானாவுல.
ஆமா, அது போல. ஆமா
நீங்க காங்கிரஸை உடைச்சிட்டு தான் தெலுங்கானாவுல சந்திரசேகர ராவ் வந்தார்.
ஆமா,
இப்ப மீண்டும் காங்கிரஸே வந்திருக்கு.
ம்
அதே போல ஒரு சூழ்நிலை தமிழகத்துக்கு வராதா என்று காங்கிரஸ் கருதுகிறது.
ம் அது இதுக்கான ம் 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 ம்
இதுதான் இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இது சசிகாந்த் செந்திலுக்கும் சுனிலுக்கும் இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னணியில நீங்க திருநாவுக்கரசு இருக்கார்.
ம் திருநாவுக்கரசு மெயின்.
திருநாவுக்கரசு இப்போ திருநாவுக்கரசு திமுக ஒட்ட மாட்டாரு,
ம் அதிமுகவிலே வெட்ட மாட்டாரு.
அதிமுகவோட ஒட்ட ஒட்டுவார்.
ம் ம் ம்
அப்போ ஒண்ணு காங்கிரஸ் விஜயை சேர்த்துக்கும், இல்லைன்னா அதிமுக அதிமுக சேர்த்துக்கும்.
ம் ம் ம்
அதிமுகவை சேர்த்தால் அதிமுக தான் முதலமைச்சர்.
ம்
இப்ப இவர்களுக்கு முதலமைச்சர் நாற்காலி மீது குறி.
ம் காங்கிரஸ்.
ரேவந்த் ரேவந்த் ரெட்டியை போல, சித்தாராமையாவை போல, சிவகுமாரை போல.
ம் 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 ம்
அப்போ ஒருவேளை அகில இந்திய அளவுல காங்கிரஸ் மெஜாரிட்டியாக ஆட்சி அமைத்தால்
ம் ம்
காங்கிரஸ் மீண்டும் ஒரு விஷ பரீட்சையில் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து காங்கிரஸ் தயாராயிடும்.
வாய்ப்பு ஆஹ் காங்கிரஸ் இப்ப விஜயை நம்புது.
ம்
ஏன்னா விஜய்க்கு வந்து யூத்து இளைஞர்களுடைய வாக்கு வங்கி இருக்கு.
ஆமா.
அப்போ காங்கிரஸ் வந்து ஒரு சாஃப்டான கட்சி, காமராஜர் ஆட்சி.
ம் ம்
அப்போ காங்கிரஸ் வாக்கு பெரிய அளவுல பரபரப்பு பிரச்சாரம் பண்ணாது.
ம் ம் ம்
ஆனாலும் ஒரு காங்கிரசுக்கு ஒரு அமைதியான வாக்காளர் தளம் இருக்கு.
ம் ம் ம்
இதற்காக காங்கிரஸ் மூப்பனாரை முதலமைச்சர் வேட்பாளரை சொன்னதை போல இப்ப காங்கிரஸ்ல யார் முதலமைச்சர் வேட்பாளர், யாரையுமே காணோம்.
ம். ம். ம்.
இப்படி பல குழப்பத்துல காங்கிரஸுக்கு திமுகவோடு முரண்பாடு ஆரம்பித்து விட்டது.
ம். காங்கிரஸ் ஃபுல் மெஜாரிட்டில வந்து ஆட்சி அமைச்சாதான் இந்த விஷ பரீட்சையை பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்ப ஆட்சி அமைச்சாலும் அமைக்காவிட்டாலும் இந்த விஷ பரீட்சையை ஆரம்பிக்க போறாங்க.
ம்.
ஏன்னா இப்ப இப்ப திமுகவுக்கும் செல்வ பெருந்தகை முட்டிக்கிச்சு.
ஆரம்பிக்க போறாங்க. ம்.
ஏன் முட்டிக்குச்சுன்னா, யோ நாங்க சுயமரியாதை கட்சி, இந்தியாவை ஆண்ட கட்சி, இப்பெல்லாம் வார்த்தை போர் வந்துருச்சே.
ம். ம். ஆமா.
அப்போ தலைமை சொல்லாம செல்வம் பேச மாட்டார்.
ம். ம்.
ராஜ ராகுல் காந்தியுடைய அனுமதி இல்லாமல் இதை பேச மாட்டார்.
ம். ம்.
அப்போ ராகுல் காந்தி ஒப்புதல் இல்லாம சுயமாக பேசக்கூடிய தகுதி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் யாருக்குமே இருந்ததில்லை.
ம். ம். ம்.
அப்போ ஏதோ அகில இந்திய காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒரு முயற்சி செய்து அந்த முயற்சியினுடைய பின்னணி தான் செல்வ பெருந்தகை திமுக அந்த ரொம்ப நட்பு வட்டாரத்தில் இருந்த செல்வ பெருந்தகை திமுக நட்பு வட்டாரம் உடைய ஆரம்பித்து விட்டது.
ம். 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 ம்.
நீங்க இவி கே இளங்கோவ நடப்பதே காமராஜ் ஆட்சி ஆயா, அப்புறம் எதுக்கு காங்கிரஸ் ஆட்சி இங்க நேரடியா சொல்றாரு.
ம். காமராஜ் அப்படின்னு சொல்றாரு. ம்.
காங்கிரஸை விட திமுக விசுவாசமா இருக்காரு.
ஆமா, அவருடைய விசுவாசமா இருக்காரு. ஏன்னா அவரை ஜெயிக்க வச்சுட்டாங்க.
ஆஹ் இல்ல, இந்த நீங்க காங்கிரஸ் பல வேட்பாளர்களை சொல்லுது.
ம். ம்.
எங்க ஈரோடு பை எலெக்ஷன்ல ஸ்டாலின் தான் இளங்கோவனை போட்டா தான் ஜெயிக்க முடியுங்க.
ம். ம். ம்.
இளங்கோவனை நிறுத்தி வச்சு அவர் தான் செலவு பண்ணி ஜெயிக்க வச்சாரு.
ம்.
அந்த நன்றி விசுவாசத்துக்கு அவர் சொல்றாரு.
ம்.
ஆக காங்கிரஸ் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். ம்.
இந்த ஆட்டம் வெற்றி அளிக்குமா தோல்வி அளிக்குமா என்பது தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும்.
ம். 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 அந்த செல்லூர் ராஜு எக்ஸ் பகுதியில வந்து பதிவு பண்ணியிருக்காரு, அதை பத்தி நான் ம்.
ஆஹ் இல்ல, இப்போ செல்லூர் ராஜு எக்ஸ் தளத்துல ஆஹ் சொல்றாரு, அதிமுகவோடு உடன்பாடு வைத்துக் கொள்வது நல்லது என்கின்ற அடிப்படையில ராகுல் காந்தி இளம் தலைவர்.
ம். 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 ம்.
அப்போ அவருக்கு என்னன்னா திமுகவோடு கூட்டணி வச்சுக்க கூடாது, எங்களோடு கூட்டணி வச்சுங்க.
ம். ம். அப்படின்னு அவரு ஒரு ரூட் எடுக்கிறார்.
ஆஹ் அவரு அது அதிமுகவுடைய கருத்து தான்.
அண்ணா அதிமுகவுடைய கருத்து.
எடப்பாடி தான் அங்க டெல்லிக்கு ஆரம்பிச்சிருக்காருங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியே தெரியுது.
ம்.
அதை நேரடியே சொல்றாரு செல்லூர் ராஜு.
ம். ம்.
இப்ப அவங்களுக்கு என்னன்னா இருபத்தி ஆறுல நாற்காலியில உட்காரணும், அதுதான்.
ம். ம். அதுதான் அவங்களுடைய ஆசை. ம்.
அப்போ இந்த கூட்டணியை உடைக்கணும்.
இந்த
எந்த கூட்டணியை?
இந்த இது திமுக கூட்டணி உடைக்கணும்.
திமுக கூட்டணியை உடைக்கணும். மேஜரே காங்கிரஸ் தான்.
ம்.
காங்கிரஸ் இந்த பக்கம் வந்துருச்சுன்னா கம்யூனிஸ்ட் வந்துடும், சிறுத்தை வந்துடும்,
ம். ஈஸியா வந்துருவாங்க. ம்.
முஸ்லீம் பூரா வந்துருவாங்க.
ம்.
அப்போ இதற்கான நூலை தான் யார் விடுறா?
ம்.
எடப்பாடி விட்டாரு, செல்லூர் ராஜு அடுத்த நூலை விடுறாரு.
செல்ல ஆமா, அது செல்லும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ஆக
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது வந்து ஒண்ணு உண்மையில வந்து இப்பத்துல இருந்து அதுக்கான வேலைகள் வந்து பல கட்சிகள் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க.
அப்போ ஆமா ஆமா ஆமா.
ம் ம்
ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு.
ம்
இதுக்கு நடுவுல இப்போ ஜூன் நாலு தேர்தல் நிலைமை எப்படி மாறும்னு தெரியல.
ம் ம்
காங்கிரஸ் ஆட்சி அமைக்குமா, மோடியா, தொங்கு பாராளுமன்றமா, இப்படி பல குழப்பத்தில் இருக்கு.
ம் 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 ம்
இந்த இந்த குழப்பங்க குழப்பத்துக்கு மத்தியில மீண்டும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எப்படியாவது ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறாங்க.
ம் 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 முயற்சி காமராஜ் ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உறுதியா இருக்காங்க.
அதாவது காமராஜர் இருந்த காலத்துல காங்கிரசும் காமராஜரும் தனிச்சு நிற்கிறாங்க.
ம் ம்
அப்போ அதே போல காமராஜ் வந்து அறுபத்தி எட்டுல நாகர்கோவில் நிற்கிற பொழுது காங்கிரஸ் எதிர்த்து வேலை செய்யுது.
எடுத்து வேலை செய்யுது.
இப்படி காங்கிரஸ் பெரிய துரோகம் காமராஜுக்கு.
ம் ம்
ஜாகீர் ஹுசேன் மறைந்த பிறகு ஜனாதிபதி தேர்தல் வருது.
ம் ம்
அண்ணாவும் மறை மறைந்துட்டார். அப்போ இந்திரா காந்திக்கு இந்திரா காந்தியா காமராஜா இந்த நிலைமை வரும்போது இந்திரா காந்தி வி வி கிரியை நிறுத்து ஜனாதிபதி தேர்தலுக்கு.
ம் ம் ம்
காமராஜ், நிஜலிங்கப்பா போன்ற மூத்த தலைவர்கள் எல்லாம் சஞ்சீவ் ரெட்டி நிறுத்துறாங்க.
சஞ்சீவ் ரெட்டி.
ஆனா கருணாநிதி வி வி கிரியை வெற்றி பெற வைக்கிறார்.
ம் இந்திரா காந்திக்கு ஆதரவா?
யாருக்கு ஆதரவா? இந்திரா காந்திக்கு ஆதரவா? காமராஜர் அரசியல் காலி பண்றாரு.
ம் ம் ம்
ஒரு தமிழனை பல பிரதமர்களை உருவாக்கிய காமராஜர் கருணாநிதி இந்திரா காந்தியோட சேர்ந்து என்ன பண்றாரு?
ம் காலி பண்றாரு.
காலி பண்றாரு. இதெல்லாம் கடந்த அப்போ காங்கிரஸை காலி பண்ண கருணாநிதியை இப்போ காங்கிரஸ் காலி பண்ண போகுது.
ம் ம் காலி பண்ணுது. காமராஜுக்கே துரோகம் செய்த காங்கிரஸ் இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு துரோகம் செய்து வெகு நேரம் ஆகாதுன்றீங்க.
ஆஹ் அதான் உண்மை.
நான் பொறுத்திருந்து பார்ப்போம்னு. நன்றி.
நன்றி, வணக்கம்.